ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் ஆறாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். செப்பாடு உடைய திருமால் அவன் தன் செந்தாமரை கைவிரல் ஐந்தினையும் கப்பாக மடுத்து மணி நெடுந்தோள் காம்பாக கொடுத்து கவித்த மலை எப்பாடும் பரந்து இரிதெள் அருவி இலங்கு மணி முத்து வடம் பிறழ குப்பாயம் என நின்று காட்சி தரும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக் குடையே. செவ்விய குணமுடைய திருமாலாகிய கண்ணனின் செந்தாமரை கைவிரல்கள் ஐந்தும் காப்பாக விளங்க, நீலமணி நிற நீண்ட நெடுந்தோளைக் கொடைக்காம்பாகக் கொண்டு அம்மலையை தலைகீழாகப் பிடித்த மலை. அப்போது அதன் எல்லா பக்கங்களிலும் பரவி கீழே விழுகின்ற தெளிந்த அருவிகளின் நீரானது அழகிய முத்துவடம் ஒளி விடும்போது, அவன் முத்து கோத்த சட்டை போல் அழகாக தோன்றும் காட்சியினை உடைய கோவர்த்தன மலை வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.